சிவபெருமான் ஒரு எறும்பிற்கு படியளக்க மறந்த நிகழ்வு தெரியுமா? கைலாயத்திலே பார்வதி தேவியை விட்டுவிட்டு பூமியில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் படியளக்க சென்றார் சிவபெருமான். உரிய திணையை கையில் எடுத்து அனைத்து உயிர்களுக்கும் படியளந்தார். அப்போது பார்வதிக்கு உண்மையில் ஈசன் படியளக்கிறாரா என்ன சந்தேகம் எழுந்தது. இதை தெரிந்து கொள்ள விரும்பிய பார்வதி பிரம்மாவை அழைத்து ஒரு சிறிய சிமிழ் ஒன்றை செய்து தரச் சொன்னார். பிரம்மா சிமிழை தர பார்வதி தேவி அந்த சிமிழினுள் ஒரு எறும்பை அடைத்து தனது துணியில் முடிந்தார். சிமிழினுள் அடைப்பட்ட எறும்பு சிவபெருமானை வேண்டிக் கொண்டது. உயிர்களுக்கு படியளந்து விட்டு கைலாயம் திரும்பிய சிவனிடம், ஐயனே, நீங்கள் இன்று அனைத்து உயிர்களுக்கும் படியளக்கவில்லை. இன்று ஒரு ஜீவன் உணவின்றி பட்டினியாக உள்ளது என பார்வதி தேவி கூறினார். ஏன் அப்படி கூறுகிறாய் தேவி என சிவபெருமான் கேட்டார். அதற்கு பார்வதி தேவி அவரிடம் இருந்த சிமிழை திறந்து காட்டினார். அப்போது அதனுள் இருந்த எறும்பு ஒரு சிறு பருக்கை திணையை கவ்விக்கொண்டு குடுவையை சுற்றி வந்தது. இதை கண்ட பார்வதி இதனுள் எப்படி திணை வந்தது என ஆச்சரியம் அடைந்தாள். அப்போது சிவபெருமான் கூறினார், பார்வதி, சிமிழுக்குள் இருந்தாலும் இந்த சிவனுக்கு தெரியாமல் இருக்காது. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் என்னில் அடங்கும். அவைகளுக்கு சேர வேண்டியது சரியான நேரத்தில் சேரும். என்னை நம்பும் உயிர்களை எந்த நிலையிலும் விட்டு விலக மாட்டேன் என கூறினார்.